Tamil Plus பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தேசிய தீபாவளி பண்டிகை 2025 இன்று ஹட்டனில் கோலாகலமாக இடம்பெற்றது. பொன்னி சம்பா அரிசியை இறக்குமதி செய்வதற்கான விசேட வர்த்தமானி வெளியாகியது. இந்தியா இலங்கை கடற்றொழிலாளர் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்படும், பிரதமர் ஹரிணி அமரசூரிய நம்பிக்கை. வெனிசுலா நாட்டு படகுகள் மீது அமெரிக்கா ராணுவம் நடத்திய தாக்குதலில் 27 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சு, இந்து சமய கலாசார அலுவல்கள் திணைக்களம், நுவரெலியா மாவட்ட செயலகம் மற்றும் நோர்வுட் பிரதேச செயலகம் ஆகியன ஏற்பாட்டில் 2025ஆம் ஆண்டுக்கான தேசிய தீபாவளி பண்டிகை இன்று ஹட்டனில் கோலாகலமாக இடம்பெற்றது. மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகூன் தலைமையில் இடம்பெற்ற தேசிய தீபாவளி பண்டிகைக்கு பிரதம அதிதிகளாக புத்த சாசனம் மத மற்றும் கலாசார அலுவல்கள் பிரதி அமைச்சர் கமகேதர திசாநாயக்க, மத மற்றும் கலாசார அலுவல்கள் பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர், பெருந்தோட்டம் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், பாராளுமன்ற உறுப்பினர்களான மஞ்சுள சுரவீர ஆராய்ச்சி, கிருஷ்ணன் கலைச்செல்வி, அம்பிகா சாமுவேல் மற்றும் நுவரெலியா மாவட்ட செயலகத்தின் செயலாளர் உத்தியோகத்தர்கள், நோர்வுட் பிரதேச செயலகத்தின் செயலாளர் உத்தியோகத்தர்கள், மதகுருமார்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது ஹட்டன் மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தில் விசேட பூஜைகள் இடம்பெற்றதோடு ஆலயத்திலிருந்து ஹட்டன் பிரின்ஸ் மண்டபம் வரை பேரணியாக மண்டபத்தை வந்தடைந்தனர். இன்று இடம்பெற்ற பேரணியில் கோலாட்டம், மலையகத்தின் பாரம்பரிய கலைகளான காமன்கூத்து, அர்ஜுனன் தவசு போன்ற வரலாற்றை பிரதிபலிக்கக்கூடிய பல்வேறு கலை நிகழ்வுகளும் பேரணியை அலங்கரித்தன. இதேவேளை தேசிய தீபாவளி பண்டிகையினை முன்னிட்டு தபால் திணைக்களத்தினால் முத்திரையொன்றும் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கீரிசம்பா அரிசிக்கு மாற்றாக கருதப்படும் பொன்னிசம்பா அரிசியை இறக்குமதி செய்வதற்கான விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் கடந்த 15ஆம் தேதி முதல் அமலாகும் வகையில் இந்த விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இறக்குமதியாளர் ஒருவருக்கு அதிகபட்சம் 52 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய முடியும். இறக்குமதி செய்யப்படும் அரிசியை எதிர்வரும் நவம்பர் 15ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் இலங்கை சுங்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் எனவும் அந்த வர்த்தமானி அறிவித்தலில் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கீரிசம்பா அரிசிக்கு மாற்றாக கருதப்படும் பொன்னி சம்பா அரிசியை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியது. அதற்கமைய 2025 அக்டோபர் 15ஆம் தேதி முதல் 2025 நவம்பர் 15ஆம் தேதி வரை பொன்னி சம்பா அரிசி இறக்குமதி செய்யப்பட உள்ளது. சந்தையில் கீரிசம்பா அரிசிக்கு நிலவும் தட்டுப்பாட்டை குறைப்பதற்காக பொன்னி சம்பா அரிசி இறக்குமதி செய்யப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய இலங்கை கடற்றொழிலாளர் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்படும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய நம்பிக்கை வெளியிட்டுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. 3 நாள் பயணமாக இந்தியா சென்றிருந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய டெல்லியில் கருத்து தெரிவிக்கும் போதே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையின் வடபகுதி கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் இந்திய கடற்றொழிலாளர்களின் அடித்தள இழுவை மீன்பிடி முறை மிகவும் கவலை அளிப்பதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இந்த பிரச்சினைக்கு இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வை காண உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களின் அன்பு மற்றும் தொடர்புகளே தமது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துக்கு காரணம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சமூக ஊடக பதிவொன்றினூடாக அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில், மக்களுடன் சுதந்திரமாக இருப்பதையே நான் மிகவும் விரும்புகின்றேன். மக்களுடன் இருப்பது ஒருபோதும் எனக்கு சோர்வை ஏற்படுத்தாது. இது ஒரு பழக்கம், ஒரு பிணைப்பு, அனைவருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பெனவும் மக்களின் மனதில் உருவாகும் நம்பிக்கை மற்றும் பாசம் ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாகும் மனித உறவுகளே ஒரு மக்கள் தலைவரின் சகிப்புத்தன்மையையும் தைரியத்துடன் சவால்களை எதிர்கொள்ளும் திறனையும் வளர்க்கின்றது. மக்கள் மத்தியில் இருப்பது என்னை உடலால் மேலும் பலப்படுத்துகின்றது, மனதை ஆரோக்கியமாக்குகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எப்போதும் ஒரே மாதிரி வந்து நலம் விசாரிக்கும் அன்புடன் உரையாடும் பிரியமான மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். அரசியல் சகாக்களையும் நினைவு கூறுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் நாட்டில் 35 மலேரியா நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய மலேரியா கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. மலேரியா நோயினால் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டில் இலங்கை மலேரியா இல்லாத நாடாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் வெளிநாடுகளில் இருந்து நாடு திரும்புவோரிடத்திலேயே மலேரியா நோய் அடையாளம் காணப்படுவதாக தேசிய மலேரியா கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. இது குறித்து மேலும் கருத்து தெரிவித்த விசேட வைத்திய நிபுணர் இந்துவரி குணரத்ன 0712841767 என்ற தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பதன் மூலம் மலேரியா தொடர்பான தகவல்களை பெற முடியும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். காலி மாவட்டத்தின் பல பகுதிகளில் நாளை 30 மணி நேர நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்படும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. நாளை காலை 8 மணி முதல் நாளை மறுநாள் பிற்பகல் 2 மணி வரை நீர் விநியோகம் நிறுத்தப்படும் என்று அந்த சபை அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. காலியில் உள்ள ஹாப்புகளன் நீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு நீர் வழங்கும் பிரதான குழாயில் அத்தியாவசிய பழுதுபார்ப்பு பணிகள் காரணமாக நீர் விநியோகம் நிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி போபே, போத்தல, அக்மிமன மற்றும் ரத்கம ஆகிய பகுதிகளில் நீர் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளது. ஹங்கம பகுதிக்கு குறைந்த அழுத்தத்தின் கீழ் நீர் விநியோகம் வழங்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நீர் விநியோகம் தடைப்பட்டதால் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை வருத்தம் தெரிவிப்பதோடு தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறும் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று 100 மில்லிமீட்டருக்கும் அதிக அளவில் பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஓவா, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் இடைக்கிடையே இடியுடன் கூடிய மழை பதிவாகும். அத்துடன் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழையுடனான வானிலை நிலவும் எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எனவே இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. உடன் அமுலாகும் வகையில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தோஹாவில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் குறித்த இரண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக கட்டார் வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. 2021ஆம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இரு அண்டை நாடுகளுக்கும் இடையேயான மோதல் இடம்பெற்று வந்த நிலையில் கடந்த வாரத்தில் அது மேலும் மோசமடைந்தது. இந்த புதிய மோதலில் பலர் உயிரிழந்த நிலையில் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்நிலையில் கட்டார் மற்றும் துருக்கியின் மத்தியஸ்தத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற ஒரு சுற்று பேச்சுவார்த்தைகளின் போது இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக கட்டார் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தத்தின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கும் அதன் செயல்படுத்தலை நம்பகமான மற்றும் நிலையான முறையில் சரிபார்க்கவும் இரு தரப்பினரும் தொடர்ச்சியான கூட்டங்களை நடத்த உறுதி பூண்டுள்ளனர் என்று அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்குள் போதைப்பொருள் கடத்தப்படுவதை தடுக்க ஜனாதிபதி டிரம்ப் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றார். இதில் கரேபியன் கடல் பகுதியில் போதைப்பொருள் கடத்திய வெனிசுலா நாட்டு படகுகள் மீது அமெரிக்கா ராணுவம் நடத்திய தாக்குதலில் 5 படகுகளில் இருந்த 27 பேர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் அமெரிக்காவை நோக்கி வந்து கொண்டிருந்த மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தும் நீர்மூழ்கி கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அழிக்கப்பட்டது. இந்த கப்பலில் பெரும்பாலும் பென்டானைல் மற்றும் பிற சட்டவிரோத போதைப் பொருட்கள் நிறைந்திருந்ததாக அமெரிக்க உளவுத்துறை உறுதிப்படுத்தியது. மேலும் அதில் போதைப்பொருள் கும்பலைச் சேர்ந்த 4 பேர் இருந்தனர். இந்த தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டனர். ஏனைய 2 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கு தொடரப்பட்டு அவர்களின் சொந்த நாடுகளான ஈக்வடார், கொலம்பியாவுக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.